ஹாய் ஆஸ்பிரண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு என்னென்ன தினங்களை முக்கிய தினங்களாக அறிவிச்சிருக்குன்றதை லைன் பை லைனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதில் ஜனவரி பன்னெண்டு புலம்பெயர் தமிழர்கள் தினம், அதாவது அயலக தமிழர்கள் தினம் அப்படின்ற ஒரு தினத்தை வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கும். வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களை சிறப்பிக்கிற வகையில் இந்த தினத்தை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஜனவரி இருபத்தஞ்சி மொழிப்போர் தியாகிகள் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும். அதில் தமிழ் மொழிக்காக உயிரிழந்த தியாகிகளை நினைவு கூர்ற விதமாக இந்த தினத்தை, அதாவது மொழிப்போர் தியாகிகள் தினத்தை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. ஜனவரி இருபத்தஞ்சி மொழிப்போர் தியாகிகள் தினம். நெக்ஸ்ட் வந்து பிப்ரவரி பத்தொம்போது, அதாவது தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகின்ற உவேசா அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. அடுத்தது வந்து அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை ஏப்ரல் பதினாலு சமத்துவ தினமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து திருநங்கைகள் தினம். திருநங்கைகள் தினம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் பதினஞ்சு அன்னைக்கு தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியம் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த தினத்தையே திருநங்கைகள் தினமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது தமிழ் கவிஞர்கள் தினம், அதாவது பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து தமிழ் கவிஞர்கள் தினமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாள்லேருந்து ஒன் வீக், அதாவது ஏப்ரல் டுவெண்ட்டி நைன்லேருந்து மே அஞ்சு வரைக்கும் ஒரு வாரத்தை தமிழ் வார விழாவாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. இது ரீசெண்டான கொஷின் பேப்பரில் நீங்கள் இந்த கொஷினை பார்த்துருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மு கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளை ஜூன் மூணு சுய உதவிக்குழு தினமாகவும் செம்மொழி தினமாகவும் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு தினம். தமிழ்நாடு தினம் வந்து ஏடிஎம்கே பீரியடில் நவம்பர் ஒன்றுன்னு இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து இப்போது ரீசெண்டாக மாற்றி இருப்பாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டில் சி என் அண்ணாதுரை வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. மெட்ராஸ் என்ற பெயரை தமிழ்நாடு அப்படின்னு மாற்றணும், பெயர் மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள், அதாவது ஜூலை பதினெட்டு அன்றைய தினத்தை தான் தமிழ்நாடு தினமாக இப்போது இப்போது இந்த பீரியடில் வந்து அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு செப்டம்பர் பதினொன்று, அதாவது பாரதியார் மறைந்த நாள், பிறந்த நாள் கிடையாது, மறைந்த நாளை மகாகவி தினமாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு செப்டம்பர் பதினேழு பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளை சமூக நீதி தினமாக அறிவிச்சிருக்காங்க. ஏப்ரல் பதினாலு வந்து அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ தினமாக அறிவிச்சிருப்பாங்க. சமூக நீதி தினம் வந்து செப்டம்பர் பதினேழு.
பாரதியாருடைய மறைந்த நாள் செப்டம்பர் பதினொன்று மகாகவி தினம். நெக்ஸ்ட்டு வந்து செப்டம்பர் இருபத்தி நாலு பசுமை தமிழ்நாடு தினமாக, அதாவது பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்ட நாளை வந்து பசுமை தமிழ்நாடு தினமாக வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து அக்டோபர் அஞ்சு அக்டோபர் அஞ்சு வந்து வள்ளலாருடைய பிறந்த நாளை தனிப்பெரும் கருணை தினமாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீலகிரி வரையாடு தினம், அதாவது இஆர்சி தேவிதார் அவருடைய பிறந்த நாளை தான் வந்து அக்டோபர் ஏழு அவருடைய பிறந்த நாளை நீலகிரி வரையாடு தினமாக அறிவிச்சிருப்பாங்க. இந்த நீலகிரி வரையாடுகளை பாதுகாக்கணும், நீலகிரி வரையாடை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த தினம் வந்து தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருது. இதை வந்து பாதுகாக்கிறதுக்கும் அதை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும் தமிழ்நாடு அரசு ஒரு ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்குமான ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு வருது. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு அகராதியியல் தினம் நவம்பர் எட்டு, அது வீரமாமுனிவருடைய பிறந்த நாள். ஓகேங்களா? வீரமாமுனிவருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு அகராதியியல் தினமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. டிசம்பர் கடைசி வாரத்தை தமிழ் குரல் வாரமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. Thank you.